சொல்ல அருளு.
அண்ணி, நீங்க பாட்டுக்கு அங்க போயிட்டீங்க. இங்க எவ்வளவு ஒருத்தி பிரபுவோட பொண்டாட்டின்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்து காஃபி போட்டுட்டு இருக்கா.
என்னது, பிரபுவோட பொண்டாட்டின்னு வந்திருக்காளா? யார் அவ? எங்க இருந்து வந்திருக்கா?
அம்மா இங்க குடுமா. இருமா. அருளே, என்னப்பா பிரச்சனை?
மாமா, இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு மாமா.
பிரச்சனையா? எனக்கே தெரியாம என்ன பிரச்சனை?
இங்க புஷ்பான்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்து பிரபுவோட பொண்டாட்டி அவன் கூட தான் வாழ போறேன்னு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க உடனே கிளம்பி வாங்க அண்ணி.
டேய், என் பொண்ணையே வச்சு வாழ துப்புல உன் அண்ணனுக்கு, இதுல இன்னொரு பொண்ணா வைடா போன.
மாமா மாமா,
ஏம்மா, இதுக்கெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, கம்முனு இருமா.
ஏங்க ஏங்க நில்லுங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நானே பொண்ணோட வாழ்க்கை பறி போய்கிட்டு இருக்கேன்னு கவலையில இருக்கேன். எதேதோ ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
வாய்மூடுறி. அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ முடியாம தானே என் பொண்ணு இங்க வந்திருக்கா. திருப்பி அந்த வீட்டுக்கு போனா எப்படி போவா? இந்த பாருமா, நீ எதை பத்தி கவலைப்படாதம்மா. உனக்கு பிடிச்ச பீஸா, பர்கரு, பன்னு, ஜாமு எல்லாம் வாங்கி தரமா.
ஏங்க ஏங்க
நீ எல்லாத்தையும் சாப்பிட்டு அம்மா அப்பா கூட சந்தோஷமா இங்கே இரு.
ஏன்பா காலம் பூரா கஞ்சி ஊத்துறதையாப்பா இப்படி பேசுறீங்க?
ஏமா, பெத்தவன் அது என்னோட கடமைம்மா.
ஏங்க இந்த பக்கம் வாங்க. இந்தாடி, உங்க அப்பாவோட பேச்ச கேட்டா உன் வாழ்க்கை அவ்வளவுதான், பாத்துக்கோ. நீ உன் மாமனாரோட கையில விழுவியோ கால்ல விழுவியோ என்ன பண்ணுவியோ தெரியாது. இங்க இருந்து போய் உன் உரிமையை காப்பாத்திக்கோ. கிளம்பு முதல்ல. ஏய், சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? கிளம்பு நீ.
கங்கா, எம்மாடி கங்கா, ஏமா ஏமா சொல்ற.
ஏங்க நில்லுங்க. அவளே புத்தி வந்து இப்பதான் போயிட்டு இருக்கா. அவளை எதுக்கு கூப்பிடுறீங்க இப்போ? பேசாம வாயை மூடிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டேன்.